என் தாய் தமிழுக்கும் தமிழக உறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசியலும் திரைத்துறையும் நம்மால் பிரிக்க முடியாததாக tamilnadu டில் அமைந்துவிட்டது. அதற்கு காரணம் என்று எல்லோரும் சொல்லுவார்கள், சினிமா மூலமாக திராவிட இயக்கம் ஆட்சியை பிடித்து விட்டது என்று. அப்படி அல்ல. திராவிட இயக்கத்தையும் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அதன் தலகர்த்தர்களையும் இந்திய நாளிதழ்களில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ் நாளிதழ்களில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட மேலாதிக்க சாதியினர் தடுத்துவிட்ட காரணத்தினால் நாடகத்தையும் திரையையும் தன் மொழியாக பிரச்சார களமாக எடுத்துக்கொண்டார்கள். அதன் விளைவாக திரையையும் அரசியலையும் சாதாரண மக்கள் பிரச்சனையையும் தவிர்க்க முடியாத ஒரு சூழல் ஆகிவிட்டது. அப்படி இன்று வரை ஜெயலலிதா அம்மா அவர்கள் செல்வி ஜெயலலிதாவாக மாறியதற்கும் அவர்கள் திரைத்துறையில் முதலமைச்சராக மாறியதற்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்கிறது. அவர்கள் உண்மையிலேயே செல்விதானா, திருமணம் ஆனவர்தானா? வாங்க பார்ப்போம். ஜெயலலிதா அவர்களை பற்றி அவரோடு 7 ஆண்டுகள் நான் வாழ்ந்தேன் என்று வாக்குமூலம் கொடுத்த sobanbabu ஜெயலலிதாவை அம்மா என்கின்ற ஜெயலலிதாவை, மறைந்த admk பொதுச் செயலாளர் ஜெயலலிதாவை பற்றி sobanbabu அவர்கள் தெலுங்கு பத்திரிகையிலும் அவர் மறைவுற்ற நேரத்தில் ஆனந்த விகடனிலும் வெளியான செய்தியை அப்படியே உங்களுக்கு நான் இங்கே மதி யூனிவர்ஸில் பதிவு செய்கிறேன். தற்போது sobanbabu பேசுகிறார். திரை உலகத்திற்கு நான் வந்து 5-6 வருடங்களுக்கு பிறகுதான் ஜெயலலிதா வந்தார். வந்த வேகத்தில் ஸ்புட்னிக் வேகத்தில் உயரே போய்விட்டார். திரை உலகில் எங்கும் அவர் பேச்சுத்தான், அவருடைய பாடல்கள்தான். நான் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தேன். வீர அபிமன்யு படத்தில் அபிமன்யு வேடத்தில் நடிக்க வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. வரலாற்று ரீதியான படங்கள் குறைந்து சமூக ரீதியான படங்கள் தமிழ் திரையுலகில் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. அப்போது பட வாய்ப்புகள் குறைந்துவிட்டன. வாய்ப்புகளுக்காக நான் காத்திருந்தேன். அந்த நேரத்தில் ஏரோப்ளேன் மாதிரி ஒரு கார் எங்கள் வீட்டு முன் வந்து நின்றது. அந்த காரிலிருந்து இறங்கிய தயாரிப்பாளர் ஒருவர் வந்து என்னை சந்தித்தார். நான் ஒரு படம் தயாரிக்கிறேன், நீங்கள் தான் கதாநாயகன், ஜெயலலிதா தான் கதாநாயகி என்றார். எனக்கு தலைகால் புரியவில்லை, என்ன செய்வது என்றும் தெரியவில்லை. மிகப்பெரிய கதாநாயகர்களுடன் நடித்து வந்த ஜெயலலிதாவுடன் நடிப்பது என் வாழ்க்கையில் கிடைத்த புண்ணியம் என்று நான் நினைத்தேன். எப்பொழுதும் அவர் நினைவாகவே நான் மாறிவிட்டேன். சிரசாசனம் செய்யும் போது கூட அவர் நினைவுதான் எனக்கு வந்தது. ஆனால் நாளாக நாளாக தாடிதான் வளர்ந்ததே தவிர போன தயாரிப்பாளர் வரவே இல்லை. போகிற வருகிற கார்கள் எல்லோற்றையும் நான் பார்த்து கொண்டே இருந்தேன். தினமும் டென்ஷன், சாப்பாடு கிடைத்தால்தான் உண்டு என்ற நிலை, இல்லை என்றால் பட்டினிதான். ஒரு நாள் தயாரிப்பாளர் அலுவலகம் நான் சென்றேன்.
555 சிகரெட் குடித்துக்கொண்டு சவாரியை சரி செய்தவாறே காரிலிருந்து இறங்கி வேகமாக அலுவலகத்திற்குள் சென்று விட்டார். நான் மானம் இழந்து வலியே போய் அவரை சந்தித்தேன். அவர் சிடுசிடுவென பேசினார். நான் சிரித்துக்கொண்டே அட்வான்ஸ் கொடுத்ததை பற்றி தயாரிப்பாளரிடம் நினைவூட்டினேன். என்ன அட்வான்ஸ்? ஓ, சோபன் பாபுவா? அப்போ நினைத்தேன், அட்வான்ஸ் கொடுத்தேன். இப்பொழுது ட்ராப் ஆகிவிட்டது. ஏனெனில் ஜெயலலிதா அம்மா உங்களை கதாநாயகியாக போட ஒப்புக்கொள்ளவில்லை. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், ஜெயலலிதா அம்மா சந்தியா அவர்கள். நான் ரொம்ப அப்சாட்டாகி டாக்ஸி பிடித்து வீட்டிற்கு போய்விட்டேன். தூக்கம் பசி எல்லாம் போய்விட்டது. யோசித்து பார்த்தேன், ஜெயலலிதா அம்மாவுக்கு நான் என்ன துரோகம் செய்தேன்? என் வாய்ப்பை ஏன் பறிக்கிறார்கள்? யார் அந்த மகாராணி? கிடைத்த வாய்ப்பை பறிப்பதற்கு இவர் யார்? எனது வயிற்று எரிச்சல் குறையவில்லை. அந்த பட்டத்து ராணி எப்படி இருப்பார் என பார்க்க விரும்பினேன். கோல்டன் ஸ்டுடியோவில் கோபாலுடு பூபாலுடு பாடத்தின் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது. ராணி வேடத்தில் ஜெயலலிதா நடந்து கொண்டிருந்தார். வெளியே மாமரத்து நிழலில் ஸ்வெட்டர் பின்னிக்கொண்டு ஒரு இடத்தில் பேசிக்கொண்டிருந்தார் ஜெயலலிதாவின் அம்மாவான சந்தியா. அது அநேகமாக உள்ளன் நூலாக இருக்க வேண்டும். அந்த நூலாலே கழுத்தை நெரிக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. நீங்கள் சோபன் பாபுவா? சாரி என்றார். இவ்வளவு அடக்கமாக இருக்கிறீர்களே என்றார். அவர் சாரி கேட்டாலும் கோபம் தீரவில்லை. அன்று ஜெயலலிதாவை பார்க்காமலேயே திரும்பிவிட்டேன். ஒரு நாள் பிரசாத் ஸ்டுடியோவில் சம்பூர்ண நாராயணம் படத்தில் ராமர் வேடத்தில் நான் நடித்து கொண்டிருந்தேன். ஓய்வு நேரத்தில் மரத்தடியில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். அப்பொழுது அனுமார் வேடத்தில் நடித்து கொண்டிருந்தவர்களெல்லாம் வேகமாக ஓடினார்கள். அந்நேரம் படகு போன்ற ஒரு கார் ஜெட் வேகத்தில் வந்து நின்றது. அதில் தங்கம் போல் தகதகவென்று மின்னியவாறு ஜெயலலிதா இறங்கினார். அவருக்கு முன்னால் 3 பேர், பின்னால் 7 பேர் காவலுக்கு இருந்தார்கள். சால்வை போட்டுக்கொண்டிருந்த ஜெயலலிதா ஒய்யாரமாக நடந்து போனார். என்னை திரும்பி பார்ப்பார் என்று ஆசையாக பார்த்தேன். என்னை பார்க்காமலே அவர் போய்விட்டார். என் ஆசை நிராசையானது. அவரை நேரில் பார்ப்பது அப்பொழுதுதான். அந்த நேரத்தில் 3 படங்களில் நடித்து நான் ஹிட்டடித்தேன். ஸ்புட்னிக் ஹீரோயினுடன் நடிக்க முடியுமா என்ற சந்தேகம் எனக்கு இருந்தது. எனக்கு ஜோடியாக ஜெயலலிதாவை போட முடியுமா என்று எல்லா இயக்குநர்கள் தயாரிப்பாளர்களிடம் நான் கேட்டேன். புக் பண்ண சொல்லிவிட்டு வீட்டுக்கு போய்விடுவீர்கள் நீங்கள், எங்கள் வாழ்க்கையே போய்விடும் என்று ஜெயலலிதாவின் படத்தை தயாரிப்பவர்கள் பின்வாங்கினார்கள். அவங்க எப்போ வருவாங்க எப்போ போவாங்க என்று எனக்கு தெரியாது. இந்த ஆசையை விட்டுடுங்க என்று தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் சொன்னார்கள். நானும் விட்டுவிட்டேன்.
கைதிபாய் படப்பிடிப்பு மைசூரில் நடந்தது. நான் போயிருந்தேன். தூங்கும் நேரத்தில் புத்தகம் படிக்கும் பழக்கம் எனக்கு இருந்தது. ஜெயசித்ரா புத்தகம் வாசித்து கொண்டிருந்தேன். முழு பக்கத்தில் அந்த புத்தகத்தில் ஜெயலலிதாவின் படம் இருந்தது. பாபு படத்தின் இயக்குனர் கதாநாயகி வேடத்தில் நடிக்க ஆள் தேடிக்கொண்டிருந்தார். உடனே ட்ரங்கால் புக் பண்ணி தயாரிப்பாளரை நான் ஜெயலலிதாவை புக் பண்ணுங்க என்று சொன்னேன். தயாரிப்பாளர் நாளைக்கு செய்கிறேன் என்றார். இதை சந்தியா கெடுத்து விடுவார்களோ என்று நினைத்தேன். ஓ, அவங்க இறந்துட்டாங்களோ என்ற நினைவு அப்பத்தான் வந்தது. உங்கள் கால் சீட்டுக்கு அவங்க நடிக்க ஓகே சொல்லிவிட்டார்கள் என்று படத்தின் தயாரிப்பாளர் சொல்லினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப பிகு பண்ணுவாங்க, மூக்கு மேலே கோவம் வரும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த நாள் வந்தது. ஊட்டியில் எனக்கு தயாரிப்பாளர் அறிமுகம் செய்து வைத்தார். ஹலோ என்று பட்டும் படாமலும் ஜெயலலிதா பேசினார். நான் அவர் கையை பிடித்து குலுக்கினேன். நாசுக்காக கையை இழுத்து கை கூப்பி எனக்கு வணக்கம் சொன்னார். ஷூட்டிங் ஆரம்பமானது. பிரேக் நேரங்களில் ஜோக் சொல்லி சிரிக்க வைத்தேன். சிரித்து பேசுவோம். சொல்ல முடியாத கவலையில் இருந்தேன். அம்மா இறந்து ஒரு வருடம் கூட ஆகவில்லை. உங்கள் கூட பேசுகிறதாலே மனசு எளிதாக இருக்கிறது என்று என் பாரம் சுமந்து விட்டது என்று ஜெயலலிதா சொன்னார். இப்பொழுதுதான் வாழ்க்கை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கிறது. ரொம்ப நாளாக ஆசை இல்லை, ஈடுபாடு இல்லை, மகிழ்ச்சி இல்லை, எல்லாமே இருந்தும் வெறுமையாக இருக்கிறது. எனக்காக யாருமே இல்லை என்று ஜெயலலிதா வருத்தப்பட்டார். நான் இருக்கிறேன் என்று யாராவது சொன்னால் அது பணத்திற்காகத்தான் என்று புரிந்து கொண்டேன். வேண்டியவர் என்று பொறுப்பை ஒப்படைத்தால் லட்ச லட்சமாக பணத்தை கொள்ளையடித்து விட்டார்கள். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் விடுவது என்று தெரியவில்லை. என் சொத்துக்களை எடுத்துக்கொண்டு என்னை நடுத்தெருவில் நிறுத்தி விடுவார்களோ என்று சந்தேகமாக இருக்கிறது. அதனால் யாரிடமும் நான் பேசுவதில்லை. அரண்மனை மாதிரி வீடு இருக்கிறது, ஆனால் யாரையும் நான் உள்ளே அனுமதிப்பதில்லை. உங்களிடம் பேசுவது என் அம்மாவிடம் பேசுவது போல் இருக்கிறது என்று ஜெயலலிதா என்னிடம் சொன்னார். அந்த சமயத்தில் மேக்கப் சரி செய்வது போல கண்ணீரை துடைத்து கொண்டதை நான் கவனித்தேன். என்னை புரிந்து கொண்டதற்கு நன்றி என்று ஜெயலலிதா சொன்னார். ஷாட்டுக்கு வர சொல்லி இயக்குனர் லெனின் பாபு என்னை கூப்பிட்டார். மனசு கேட்காமலே ஜெயலலிதா முகத்தை பார்த்தேன். அவர் கண்களில் கண்ணீர் ததும்பி இருந்தது. சாரி என்று சொன்னார். உடனே நான் marry some Harry and throw the sari in a lorry என்றேன். அவர் விழுந்து விழுந்து சிரித்தார். அப்பொழுது கண்ணாடி கீழே விழுந்து விட்டது, அவர் முகம் பார்க்கிற கண்ணாடி. உடனே நான் சாரி சொன்னேன். அதற்கு throw away sari in a lorry என்று ஜெயலலிதா சொன்னார். பின்னர் இருவரும் ஷூட்டிங் போய்விட்டோம். ஷூட்டிங் முடிந்ததும் விமானத்தில் சென்னை போய்விட்டார். நான் ரயிலில் கிளம்பினேன். மறுநாள் காலையில் எனக்கு ஃபோன் வந்தது. அது ஜெயலலிதாவின் குரல். May I speak mister Sobanbabu என்று குரல் கேட்டது.
எஸ், I am speaking என்று நான் சொன்னேன். ஓ, நீங்கள் ஃப்ளைட்டில் வரவில்லை இல்லையா என்று கேட்டார். எனக்கு ஃப்ளைட்டில் வருவது பயம், ஆகனால் ரயிலில் வருகிறேன் என்று சொன்னேன். நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்றார். நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு உங்கள் மனைவியோடு டின்னர் சாப்பிட வர வேண்டும் என்று ஜெயலலிதா என்னை அழைத்தார். இல்லை, என் மனைவி இன்னொரு வீட்டுக்கெல்லாம் வரமாட்டார்கள் என்று சொன்னேன். அவர் எப்பொழுதும் கதவுக்கு பின்னால் தான் இருப்பார் என்று என் மனைவியை பற்றி சொன்னேன். வேண்டுமென்றால் நான் மட்டும் வருகிறேன் என்று சொன்னபோது, இல்லை, ஜோக் அடிக்கிறீர்களா என்று கேட்டார். இல்லை இல்லை, நான் மட்டும் வருகிறேன். நான் வீட்டிற்கு வந்த பிறகு சாப்பாடு இல்லை என்று என்னை பசியோடு அனுப்பிவிடாதீர்கள், நான் ஜோக்குக்கு சொன்னேன் என்று நீங்கள் என்னை சொல்லிவிடாதீர்கள் என்றார். இல்லை, உங்களுக்காக நான் காத்திருப்பேன். மறுநாள் போயஸ் கார்டன் போனேன். சொகுசுமிக்க பங்களாவில் ஜெயலலிதாவின் வீடு மாடர்னாக இருந்தது. என் காரை நிறுத்தி சென்றேன். ஜெயலலிதா வெளியே நின்றார். என்னை வரவேற்றார். மைசூர் மகாராஜா பங்களா போன்று இருந்தது. 3/4 ஏக்கர் வீட்டிற்கு 6 பெட்ரூம். ஒவ்வொரு பெட்ரூமும் ஒரு வீடு போல் இருந்தது. நடுவில் ஒரு லைப்ரரி இருந்தது. அங்கில் நிறைய ஆங்கில புத்தகங்கள். அதில் கிடைக்காத புத்தகங்களே இருக்காது என்று எனக்கு தோன்றியது. எல்லா புத்தகங்களையும் படித்து விட்டீர்களா என்றேன். படிக்காதது கொஞ்சம்தான் இருக்கிறது என்று சொன்னார். ஷூட்டிங் நேரத்தில் எந்த டாபிக் எடுத்தாலும் அதில் விலாவாரியாக பேசுவார். அந்த அறையில் விஷய ஞானம் அவ்வளவு இருந்தது. அந்த அளவுக்கு புத்தகங்கள் படித்திருந்தார். அவர் அளவுக்கு இங்கிலீஷ் பேசக்கூடிய ஆட்களை நான் பார்த்ததே இல்லை. 9 வருடத்தில் 100 படங்கள் நடித்திருந்தார். அவர் நல்ல நிலையில் பாடல் பாடுவார், வீணை வாசிப்பார், கார்கள் ஓட்டுவார். 4 சட்ட பழக்கத்தில் இந்த உலகத்தில் நடைபெறும் விஷயங்களை நாங்கள் பேசுவோம். 4 வருடங்களும் நாங்கள் பழகினோம். வாய்ப்புகள் இருந்தும் கூட சினிமா துறையை விட்டு விலகினார். நான் அப்படி அல்ல என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அவர் ஃபேமிலியை விட்டு விலகிவிட்டார். ஆனாலும் சாதி வித்தியாசம் அவர் பார்க்க மாட்டார். ஏனெனில் நான் ஐயங்கார் ஃபேமிலி என்று அவர் சொல்லுவார். ஒரு பொழுது அவர் எனக்கு ஒரு புத்தகம் பரிசளித்தார். அந்த புத்தகத்தில் மதர் அண்ட் டாக்டர் என்று எழுதியிருந்தது. எழுதியது ஜெயலலிதா அவர்கள்தான். அது 1500 பக்கங்கள் இருந்தது. நான் வீட்டிலிருந்து கிளம்பும்போது அவர் கொடுத்த புத்தகங்களை அப்படியே நான் திருப்பி கொடுத்தேன். ஏனெனில் எல்லாம் ஆக்ஸ்போர்டு இங்கிலீஷில் இருக்கிறது, இதையெல்லாம் திரும்பி படிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு இல்லை என்று எழுதியிருக்கிறார். இப்படி தெலுங்கு இதழில் ஜெயலலிதாவின் முதல் சந்திப்பை பற்றி sobanbabu அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் சோபன் பாபுவும் ஜெயலலிதாவும் முதல் 4 வருடங்கள் சந்தித்த பிறகு ஜெயலலிதா எழுதிய வாசகங்கள் குமுதத்தில் தொடராகவே வெளிவந்திருக்கிறது.
சோபன் பாபுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் என்ன உறவு? அவர்கள் இருவரும் எப்படி பழகினார்கள்? ஜெயலலிதா எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற கனவில் இருந்தார்? சோபன்பாபு ஜெயலலிதாவை ஏமாற்றினாரா, இல்லை ஜெயலலிதா சோபன் பாபுவை ஏமாற்றினாரா? சென்னை அமைந்தகரையில் நெல்சன் மாணிக்கம் ரோடில் இன்னும் கார்னர் பகுதியில் சோபன் பாபுவுக்கு சிலை இருக்கிறது. அவருக்கு சிலை வைப்பதற்கான காரணம் என்ன? அதை விழாவாரியாக சந்திப்போம். அதில் அரசியலும் கலந்திருக்கிறது. அதற்கான பகுதியை அடுத்த பதிவில் பார்ப்போம்.